எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொப்புளில் வந்து எண்ணெய் வைக்கிறதுனால என்ன நன்மை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம தொப்புளில் வந்து நிறைய எண்ணெய் வகைகள் இருக்குது. அதை ஒவ்வொரு எண்ணெய் வைக்கும் போது என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். தொப்புளில் வந்து எண்ணெய் வைக்கிறதுனால எழுபத்தி ரெண்டாயிரம் நம நரம்புகள் வந்து ஆக்டிவேட் ஆகிடுது. ஃபஸ்ட்டு நீங்கள் விளக்கெண்ணெய் வந்து வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட முழங்கா முழங்கால் வலி, மூட்டு வலி, உங்கள் கண் எரிச்சல், அடுத்தது வந்து மூல நோய், இது எல்லாமே சரியாயிடுதுங்க. இந்த விளக்கெண்ணெயை வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பகலில் வைங்க. அதிக குளிர்ச்சி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இதை அடி வயிற்றுல தடவும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது கடுகு எண்ணெய் தடவுனீங்கன்னா, தொப்புள்ள தடவுனீங்கன்னா உங்களோட காலில் இருக்க வெடிப்பு சரியாயிடும், ரத்த ஓட்டம் வந்து நல்லாயிருக்கும். நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க வந்து கடுகு எண்ணெயை தொப்புள்ள வைக்கும் போது நரம்பு தளர்ச்சி வந்து சரியாயிடும். அடுத்தது பாதாம் எண்ணெயை வந்து நம்ம தொப்புள்ள தடவும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட முகம் வந்து நல்லாவே பொலிவு அடைஞ்சிரும், நல்லா அழகு வந்து கூட ஆரம்பிச்சிரும். அடுத்தது வேப்ப எண்ணெய் வந்து உங்கள் தொப்புல சுற்றி தடவும் போது முகத்தில் அங்கங்கே வெண்புள்ளி இருக்கு இல்லைங்களா, அந்த வெண்புள்ளி சரியாயிரும், வெண் குஷ்டம் சரியாயிடும். தேமல் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேமல் சரியாயிடும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம தொப்புள்ள தருவோம் தடவும் போது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து கருக்கலைப்பு ஏற்படுது இல்லைங்களா, அந்த கருக்கலைப்பு வந்து இருக்காது. கருக்கலைப்பு சரியாகி வந்து பார்த்திங்கன்னா கரு உண்டாக ஆரம்பிச்சிடும். சளி தொந்தரவு, பித்த வெடிப்பு, இது எல்லாமே சரியாயிடுங்க. அடுத்தது நல்லெண்ணெயை வந்து நம்ம வயிற்றில் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுமே வந்து சரியாயிரும். வாதம், பித்தம், கபம் இது மூன்றுமே சம அளவில் வச்சுக்கும். குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. மலச்சிக்கல் வந்து சரியாயிடுங்க. அடுத்தது ஆலிவ் ஆயில் வந்து நம்ம வந்து தடவும் போது, தொப்புள்ள தடவும் போது வந்து பார்த்திங்கன்னா அதே தான் கருச்சிதைவு ஏற்படாது, முடி நல்லாவே வளர ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி முகமும் நல்ல பொலிவோடு இருக்குங்க. இந்த எண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொப்புள்ள வந்து நைட்டு தூங்க போகும்போது தடவுறது இப்போ பெஸ்ட்டுங்க. சாப்பிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து தான் தொப்புள்ள தடவணும். தொப்புள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அங்குலம் வரைக்கும் நல்லா தடவணும். தடவி கிளாக் வைஸ் ஒரு ஃபைவ் டைம்ஸும் ஆன்டி கிளாக் ஒரு ஃபைவ் டைம்ஸும் வந்து நம்ம நல்லா மசாஜ் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே ரிசல்ட் கிடைக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.